208 தொடக்க மற்றும் 130 நடுநிலை பள்ளிகளில் LKG வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் 64,022 மாணாக்கர்களுக்கு ரூபாய் 3.59 கோடி மதிப்பீட்டில் முதல் முறையாக ஒரு செட் ஷூ மற்றும் 2 செட் சாக்ஸ்கள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றின கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் ராமச்சந்திரன் இணைகிறார். வணக்கம் ராமச்சந்திரன், இதன் முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். 2024-25 ஆண்டுக்கான பட்ஜெட்டை சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் சென்னை மாநகராட்சியின் மேயர் திருமதி பிரியா ராஜன் தாக்கல் செய்து வாசித்து வருகிறார். ஒட்டுமொத்தமாக 82 அறிவிப்புகளை அவர் வெளியிட்டு வருகிறார். அதில் அதிகபட்சமாக கல்வித்துறைக்கு மட்டும் கிட்டத்தட்ட 27 அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக 208 தொடக்கம் மற்றும் 130 நடுநிலைப் பள்ளிகளில் பயிலக்கூடிய LKG முதல் 5ஆம் வகுப்பு வரை 64,000 மாணவர்களுக்கு 3.59 கோடி மதிப்பீட்டில் முதல் முறையாக ஒரு செட் ஷூ மற்றும் 2 செட் சாக்ஸ் வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் 27,700 மாணவர்களை சென்னை அருகே இருக்கக்கூடிய கிண்டி சிறுவர் பூங்கா, பிர்லா கோளரங்கம், நூற்றாண்டு நூலகம், எறும்பு அருங்காட்சியகம், வண்டலூர் உயிரியல் பூங்கா ஆகியவற்றிற்கு சுற்றுலா அழைத்துச் செல்வதற்கு 47 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக 82 அறிவிப்புகளை அவர் வெளியிட்டு வருகிறார். அதில் அதிகபட்சமாக கல்விக்கு 27 அறிவிப்புகளும், பொது சுகாதாரத்துக்கு 8 அறிவிப்புகளும், திடக்கழிவு மேலாண்மைக்கு 6 அறிவிப்புகளும், இயந்திர பொறியியல் துறைக்கு 6 அறிவிப்புகளும், பேருந்து சாலைகள் துறைக்கு 2 அறிவிப்புகளும், மழைநீர் வடிகால் துறைக்கு 4 அறிவிப்புகளும், பூங்காவிற்கு 4 அறிவிப்புகளும், கட்டிடத்துறைக்கு 7 அறிவிப்புகளும், நிலம் மற்றும் உடைமைத்துறைக்கு 1 அறிவிப்புகள், மின்சாரத்துறைக்கு 2 அறிவிப்புகள், தகவல் தொழில்நுட்பத்திற்கு 6 அறிவிப்புகள், நமக்கு நாமே திட்டம் 5 அறிவிப்புகள், பொதுவாக ஒரு அறிவிப்பு என ஒட்டுமொத்தமாக 82 அறிவிப்புகளை சென்னை மாநகராட்சி மேயர் திருமதி பிரியா ராஜன் வெளியிட்டு வாசித்து வருகிறார். மேலும் இன்று நடக்கக்கூடிய இந்த முக்கிய கூட்டத்தில் இந்த 87 அறிவிப்புகளுக்கு பிறகு நாளை அது தொடர்பான விவாதம் நடைபெற்று தாக்கல் செய்யப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.